கடந்த சில வாரமா கல்லீரல் பிரச்சனையால சிகிச்சையில இருந்த actor abinay 4 நாட்களுக்கு முன்னாடி இறந்து போட்டார். இவரு இறந்த தகவல் வெளியாகி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. உறுதுணையா இருந்து அபிநயோட இறுதி அஞ்சலியை நடத்தினவர் KPY Bala தான். thulluvadho ilamai படத்துக்கு அப்புறமா ஜங்ஷன், சக்சஸ், சிங்கார சென்னை, தாஸ், பொன்மேகலை, தொடக்கம், ஆறுமுகம், அரக்கோணம், என்றென்றும் புன்னகை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு பல படங்கள்ல abinay நடிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம பிரபல பிஸ்கெட் நிறுவன ஆட் மூலமா ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பிரபலமானார். ஒரு கட்டத்துல பட வாய்ப்பு இல்லாததுனால பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க பல படங்கள்ல டப்பிங் பேசியிருக்கார். பிரபல வில்லன் ஆக்டர் வித்யுத் ஜம்வாலுக்கு துப்பாக்கி அண்ட் அஞ்சான் படங்கள்ல டப்பிங் பேசியிருக்கார். தன்னோட பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க முடியாம திணறிட்டு இருந்த அபிநய்க்கு லிவர் சிரோசிஸ் அப்படின்ற பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. சிகிச்சைக்காக அப்படின்னு abinay வாழ்க்கையில தொடர் போராட்டங்களை சந்திச்சுட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாம ஒரு சில மட்டும் அவருக்கு பண உதவி பண்ணியிருந்தாங்க. actor bala அபிநயோட மருத்துவ செலவுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தார். abinay குணமாயி அவர் மறுபடியும் ஆரோக்கியமா திரும்புவார் அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அவரோட இறப்பு ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அபிநயோட உடல்நிலை மோசமானதுக்கு காரணம் அவரோட அம்மாவோட இறப்பு அப்படின்றது அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். ஸோ இப்போ அபிநயோட அம்மா பத்தின தகவல் தான் இணையத்துல வெளியாயிருக்கு. அபிநயோட அம்மா பேரு TP Radhamani. Malayalam and Tamil படங்கள்ல ஒர்க் பண்ண பிரபலமான நடிகை. அவங்க தன்னோட 14 வயசுல தன்னோட நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினாங்க. 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. நேஷனல் அவார்டு வாங்கின உத்தராயணம் படத்துல நடிச்சதுக்காக ராதாமணி பிரபலமானாங்க. மம்முட்டி, மோகன்லால்னு பல முன்னணி நடிகர்கள் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. 2013ல ரிலீஸ் ஆன சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துல ஷாருக் கான் கூடயும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இதுதான் அவங்களோட கடைசி படம். கேன்சரால பாதிக்கப்பட்டவங்க 2019ல ட்ரீட்மெண்ட் எதுவுமே பலன் கொடுக்காம இறந்து போனாங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.